விளையாடலாமா பாப்பா நம்ம ரெண்டு பேரும்? இவ அழகாக விளையாடுறா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே ஸ்டேஜ் தான் ஷென்பாக்கா, நீ வேற. ரெண்டு ஸ்டேஜ் போடலாம், ஒரு ஸ்டேஜ் வேண்டாம் ஆகாஷ். ஒரு எல்டர் பிரதர் நெக்ஸ்ட் மீ, அவ்வளோதான். அப்படியா? Okay okay. நான் வேற தக்காளி சாதம் நல்லா இருக்குன்ட்டு நிறைய சாப்பிட்டேன் போல, எனக்கு அது தொண்டையிலேயே நிற்கிது. லிங்கா தூங்கிட்டான்டா. சிட்டு என்னாச்சு? அப்பா அம்மான்னு சொல்கிறான். அப்பா அம்மான்னு சொன்னானா? சொன்னானா தெரியலையே. யுவா என்ன கோழி குழம்பு நிறைய சாப்பிட்டு போய் தூங்கிடுச்சா மூலையில் உட்காந்து? தெரிலைங்கக்கா. அக்கா செண்பா அக்கா மட்டும்தான். அக்கா செண்பா அக்கா மட்டும்தான், அவ்வளோதான். சரி விடுங்க, செண்பா அக்கா எனக்கு அக்கா. என்னம்மா தொடக்கூடாதா? தொடக்கூடாதா அடித்தாங்க. ஆ அழகாக இருக்குல்ல இவளோட கண்ணு. கடவுள் எப்படி அழகாக படைக்கிறாங்க. ச்சே. மீனுக்கு பச்சை கலரு கண்ணு, இவளுக்கு ப்ளூ கலரு. அச்சோ காக்கா அவளோட குட்டிக்கு போய் ஊட்டி விடுறா. முடியாது சிட்டு அக்கா சின்ன அக்கா உனக்கு, நான் பெரிய அக்கா, புரியுதா அக்கா உனக்கு? சரி விடுங்க, எல்லாருக்கும் நான் அக்கா. செல்லக்குட்டி இனியவளே. ஆமாப்பா, காக்கா குழந்தைக்கு ஊட்டி விட்றா. செண்பாக்கா டிபி இருக்கிறது நீ தானே? கடவுள் எவ்வளோ அழகாக படைச்சிருக்கார் பாத்தியா சிட்டு? செண்பாக்கா டிபியா?
சம்டைம்ஸ் வந்து நல்லாயிருக்கு எல்லாமே. ஒவ்வொரு இது நம்ம நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குல்ல, அழகு தான் எல்லாமே. என்னம்மா புல்லு சாப்பிட்றியா? இன்றைக்கி கடலை பார்த்துக்கிறதுலாம் நான் வெள்ளாடு சி ஆடு மேய்க்கிறத வேலை தப்பிச்சிட்டேன். ஏய், இந்த குருவி பாரு அழகா இருக்கே. சின்னதாக இருக்குப்பா, ஆனால் சவுண்டு கீ கீ கீன்னு எவ்வளோ பெரிய சவுண்டு. என்ன இன்னைக்கு சண்டேனால காரு பஸ்ஸுன்னு நிறைய போகுதா? சி பஸ்ஸெல்லாம் வராது எங்கள் ஊருக்கு. ஓகே செம்பாக்கா. செம்பாக்கா டிபி படிச்சுட்டேனா? தங்கமணிக்கு மஞ்சள் கலரில் இருக்கும் கண்ணு நைட்டில். நைட்டில் இவ கண்ணு ரெட் கலரில் இருக்குங்க்கா. செம்பாக்கா நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். அதுக்குன்னு நான் கூப்பிட மாட்டேன், கூப்பிட மாட்டாங்க. நான் குட்டி.